ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆட்டுக்குடல் துவரன் தான் வைக்க போகிறோம் கன்னியாகுமரி ஸ்டைலில். இன்றைக்கி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்படியே வந்து சமைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆட்டுக்குடல் வந்து நான் கடையில் வாங்கும்போதே எனக்கு க்ளீன் பண்ணி நல்லா தந்துட்டாங்க. ஸோ வீட்டில் வந்து கொஞ்சம் கட் பண்ணுற ஒர்க் தான் இருந்துச்சு. அதை லைவில் பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 2-3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வேக வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஆட்டுக்குடலை நான் எந்த ஒரு தண்ணியுமே சேர்க்கலை, லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து கொஞ்சமாக கொதிக்க விட போகிறேன். இதில் தண்ணி எவ்வளோ பிரிஞ்சு வருதுன்னு பார்த்துட்டு தான் நான் அதுக்கப்புறமா மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். ஏன் துவரன் வைக்கிறனால இதுக்கு தண்ணி நிறையா ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கன்சிஸ்டன்சி வராது. அதுக்காக தான் இந்த பிளானு. சரி, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குடலுக்கு தேவையான உப்பு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுவோம். நான் எந்த தண்ணியுமே சேர்க்கலை. ஏன் அப்படின்னா அந்த குடல்ல தண்ணி இருக்கும். நம்மளும் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகி பிற துவரன் பண்ண முடியாது, குழம்பா மாறிடும். இந்த கேப்பில் வந்து நம்ம துவரனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். துவரன் பண்ணுறதுக்கு தேவையான ஆனியன் கட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ண போகிறோம். அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், துவரன் தாளிக்கும் போது பெரிய வெங்காயம் போடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பட் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயத்தில் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் மொத்தமே இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து ரெண்டும் போட்டு துவரன் பண்ணுறேன். உங்க பாருங்கள், ஆட்டு குடல்லேருந்து தண்ணி நிறைய நல்லாவே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா குக்கரை மூடி போட்டு வேக வைப்போம். சரியா? தண்ணி கம்மியாக இருந்துச்சு இந்த டைமில் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். ஒரு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லே ஒரு 4-5 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். க்ரஷ் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் வந்து ரொம்ப அரைக்கக்கூடாது, மீடியமாக தான் அரைக்கணும். அரைக்காமல் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துப்பேன். ஸோ அதில் இதை அரைகிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கணும். என்கிட்ட காந்தாரி மிளகு இருந்துச்சு. ஸோ 4-5 காந்தாரி மிளகா ஆட் பண்ணிக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும், நல்லா கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். பட்டை எதனால் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குடலில் வந்து ஒரு ரா ஸ்மெல் இருக்கும். ஸோ அது போகிறதுக்கு இந்த பட்டையும் இந்த பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணிக்கிறோம். இதை லைட்டாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம், ரொம்ப அரைக்கக்கூடாது. ஒரு 3-4 விசில் வந்துடுச்சு. 5 விசில் ஆனோன்னா நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிடலாம்.
5 விசில் ஆயிடுச்சு. துவரன் வைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் துருவின தேங்காய், இந்த மாதிரி தேங்காய் சேர்த்தாதான் நமக்கு வந்து துவரன் நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா ரொம்ப அரைச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி எடுக்கிறது ரொம்ப குறை குறைப்பாக தான் அரைச்சி சேர்க்கணும். அப்புறம் ஒரு கொஞ்சம் ஆனியன், கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கும் போது ஆட் பண்ணுறதுக்காக ஒரு பட்டை, கொஞ்சம் ரசம் வைக்க போகிறேன். ஸோ அதுக்காக தண்டு போடலாம் அப்படின்னு இதை வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்க அப்படின்னா குடலை வேக வச்சு எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சம் தண்ணியும் வந்திருக்கு பாருங்கள். வேக வச்சதுக்கு அப்புறமா இவ்வளோ தான் இருக்குது. தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்கணும். இதோட மெயின் விஷயமே வந்து நம்ம வந்து துவரன் பண்ணுறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் பண்ணோம் அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறது அவ்வளவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக ஜீரகம், பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த எண்ணெயில் நல்லா வசக்கிக்கலாம். கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனியன் வதங்கினதுக்கப்புறமா குக் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்குடலை சேர்த்துக்கலாம். குக் பண்ணப்போ அந்த தண்ணி எல்லாமே சேர்த்து தான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்காம குக் பண்ணனால கொஞ்சமாக தான் தண்ணி வந்துச்சு. அது ஸோ அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நிறைய தண்ணி வந்துச்சு அப்படின்னா தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி துவரன் பண்ணுறனால கரெக்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, அதுக்கப்புறம் துருவன தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் டேஸ்ட்டும் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. காரம் எனக்கு கம்மியாக இருந்துச்சு, ஸோ கொஞ்சமாக மிளகா பொடி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நான் லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து ஜார் கழுவுன தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு தண்ணி கம்மியாக கரெக்டாக தான் இருந்துச்சு, அதனால தான் தண்ணி ரொம்ப ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சுவையான ஆட்டுக்குடல் துவரன் ரெடி. எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் கன்னியாகுமரியில். எந்த துவரன் எடுத்தாலுமே கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.